Welcome to Sanjay Dairy Farm.
Sanjay dairy ஃபார்மில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு தரம் தானா மாட்டுக்கு தரம்.
ம் ம் ஆ
எந்த எந்த மாடானாலும் செலக்டிவ் பண்ணி எடுத்துக்கலாம்.
ம்
கஸ்டமர் விருப்பத்துக்கே விட்டுறாங்க, நம்ம கஷ்டத்துக்கு இல்லை, கஸ்டமர் விருப்பத்துக்கே செய்ய விட்டுறாங்க அப்படின்னு நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்கண்ணா.
ம்
லட்சணமான மூஞ்சி என் சைஸுக்கே இருக்கும் மாடு.
ம் ம்
இந்த இருந்தால் அந்தாண்டு தெரியாது. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. மடி மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமாக வரும்.
ம்
வெயில் தாங்க. இப்போ மணி நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது.
ஆமாம்.
எல்லாம் வெயில் வெயிலில் தான் கட்டி கிடக்குது.
ம் ம் நல்லா ஷைனிங்காக இருக்கு.
சின்ன மூச்சு எடுக்கல, அது எலும்பே தெரியாது, சைனிங்காக இருக்கும். நல்லா நெக நெக நெகன்னு மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு மாடு வச்சுக்கலாம் கறக்கப்பட்டால் ஒரே மாடை வாங்கி கறக்கலாம், ஆசைப்படலாம்.
ம் ம் தீனிக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எதை போட்டாலும் சாப்பிடும் அப்படி. ஆமாம், தீனி தீனி நல்லா இருக்கலாம். எந்த பூண்டா விட்டாலும் சாப்பிடணும் மாடு.
ம்
கலர்லேயும் சரி, மாட்டுலேயும் உருவத்துலேயும் சரி, எல்லாமே விரும்பக்கூடிய மாடுங்க.
ம்
காம்பும் சரி, மடி மடி அமைப்பும் சரி, பாடி ஃபிட்னஸும் சரி, ஒரே ஈக்குவலாக இருக்கும்.
ம் இந்த டைமில் வந்து உங்கள் அனுபவத்தில் ஹெச்எஃப் போகலாங்களா ஜெர்சி போகலாங்களா?
ரெண்டுமே வாங்கலாம்ண்ணா. கிராஸ் ப்ரீடு தாண்ணா, ஒரிஜினல் ப்ரீடு கிடையாது.
ரெண்டும் வாங்கலாம்.
கலர் தான் வித்தியாசம்.
ஆ
ஹெச்எஃப் ஜெர்சின்னு கலர் தான் வித்தியாசம்.
ப்ரோ வணக்கம்.
வணக்கண்ணா.
சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் இருக்கோம்.
ஆமாண்ணா, Salem மாவட்டம் Vazhapadi ண்ணா.
நம்ம ஃபார்ம் கரெக்டாக எங்கே இருக்குது ப்ரோ? ஓகேண்ணே.
Vazhapadi பஸ் ஸ்டாண்ட் பேக்ஸில் நான் ஃபார்ம் அமைச்சிருக்கேண்ணா.
ஓகே ப்ரோ, வார வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற இருக்கிற மாடுகளை பற்றி பார்க்குறோம்.
ஆமாங்கண்ணா.
இந்த வாரம் நம்ம பண்ணையில் எத்தனை மாடு இருக்குது?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மாடு இருக்குண்ணா.
ஓகேண்ணே. ஹெச்எஃப் ஜெர்சி வழக்கம் போல் ரெண்டுமே அப்படி தான் இருக்கா?
ஹெச்எஃப் ஜெர்சி சிவாஜி ஹெச்எஃப் இருக்குண்ணா.
சிவாஜி ஹெச்எஃப் இருக்குது.
ஆமாண்ணா, ரெண்டு இருக்குண்ணா.
சிவாஜி ஹெச்எஃப் எத்தனை இருக்குது ப்ரோ? ஓகே ஓகே இருபத்தஞ்சு மாடுகளை பற்றி பார்ப்போம்.
ரெண்டுமே மொழி டைப்பு. ஆ ஓகேண்ணா.
இப்போ நம்ம பண்ணையில் வந்து இப்போ ஒருத்தர் மாடு வாங்குறாரு அப்படின்னா குறைஞ்சபட்சம் என்ன ரேட்லேருந்து அதிகபட்சம் என்ன ரேட் வரைக்கும் இருக்குண்ணா?
செவன்ட்டிலேருந்து ஒன் தேர்ட்டி வரைக்கும் இருக்குண்ணா.
கறவனை?
இப்போ பதினஞ்சுலேருந்து இருபத்தஞ்சி லிட்டர் வரைக்கும் இருக்குண்ணா.
ஓகேண்ணா.
ம்
இப்போ நம்ம இப்போ ஏற்கனவே எல்லா வீடியோலையும் சொல்கிற மாதிரி ரேட்லாம் எப்படி நம்ம பண்ணையில் அனுசரித்து கொடுப்பாங்களா?
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாண்ணா.
அனுசரித்து கொடுக்கலாம்.
அனுசரித்து பண்ணி கொடுக்கலாம்.
ஓகே. பண்ண பண்ணைக்கு வர முடியாதுங்க எப்பயுமே சொல்கிற மாதிரி வீடியோ கால் மூலிமா நம்ம பார்த்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்கலாண்ணா.
ஆமாண்ணா, வீடியோ கால் மூலியமாக அரேஞ்ச் பண்ணி கொடுத்துடலாம். ஆமாண்ணா.
இப்போ நம்ம வந்து பண்ணையில் இருக்கிற இருபத்தஞ்சு மாடுகளையும் பார்ப்போம்.
ஓகேண்ணா.
இப்போ எப்பவுமே நம்ம பண்ணையில் வந்து ஓப்பனிங் வந்து பெஸ்ட் குவாலிட்டியில் இருக்கும்.
ஆமாண்ணா.
இந்த வாரம் என்ன மாடை பற்றி பார்க்க போகிறோண்ணா?
இந்த வாரம் பார்த்தீங்கன்னா <clears throat> Sivaji ஹெச்எஃப்ல ஒரு மொட்டை மோட்டி டைப்பில் பார்க்குறேண்ணா.
ஓகே
அது செவுளு வெள்ளை, டாப் குவாலிட்டியான மாடு.
ஓகே அப்போ சரிங்கண்ணா.
முப்பது லிட்டரு கறவை சொன்னால் இருபத்தஞ்சி லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
சரி.
வேறு கலரு ரேர் கலரு. இப்போ மாடு கிடைக்கிறது ரேருண்ணா. அது நானே தெரியாது.
ம் நீங்களே தெரியலையே.
டாப் குவாலிட்டியான மாடு. ஏன் சிசியாக இருக்கணும் மாடு.
ஆ சரிங்க.
ரெண்டாயிரம் அந்தாலும் தெரியாது. சுழி சுத்தமான மாடு.
ஆ
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா முப்பது லிட்டரு சொன்னாங்க.
ம்
இருபத்தேழு லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம். நல்லா பை பையன் பை செட்டு பாருங்கன்னு என்ன சுரக்கு இருக்குன்னு.
இருபத்தி ஏழு. ம்
நல்லா இந்த மடி ஃபுல்லும் பிரம்மாண்டமாக வைக்கும். இன்னும் பதினஞ்சு நாள் அவங்க கன்று போட.
ம் ம் சரிங்க.
ஃபுல்லும் வந்தால் தான் கன்று போடும். நல்லா மாடு ஹெவி சைஸாக முதுகு பாருங்க, ரெட்டை முதுகு.
ஆ
பாடி ஃபிட்னஸில் சூப்பராக இருக்கும்.
ஓகேண்ணா.
சுழி சுத்தமான மாடு பாருங்க. சுழி பாருங்க, இங்கே ஒன்று இருக்கும். நடுஜா நடுசாணத்தில் ஒன்று இருக்கும்.
ம் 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 ம்
நெத்தியில் பாருங்க ஒன்று இருக்கும். அது எதுவுமே சுழி கிடையாது. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. முகலட்சண மாடு பிரம்மாண்டமாக இருக்கும். நல்லா தோ நல்லா தோற்ற அமைப்பில் மாடு பார்த்தீங்கன்னா ஆறாம் பல்லுல இப்போ முளைக்குது.
ம்
புதுவாய் மாடு.
ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. ஹெவி சைஸ்.
தீனி தண்ணிக்கெல்லாம் என்ன?
நான் தீனி தண்ணி பிரம்மாண்டமாக இருக்கலாம்.
ஆ ஓகே
காட்டு மாச்சியில் வளர்ந்த மாடு. ரெண்டு மூணு மாடு வச்சு கறக்கிறது ஒரே மாடு வச்சு கறக்கலாம்ண்ணா.
ஓகே ஓகே.
குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு, பிராண்டான மாடுனா.
ம் தீனி தண்ணிக்கும் கறவைக்கும் பயப்பட தேவையில்ல.
சிவாஜி ஹெச் எதுக்குமே பயப்பட தேவையில்லாம். சிவாஜி ஹெச்எஃப்ல பிராண்டட்னா அது.
ம்.
மடி செட்டு மடி செட்டு பாருங்க, நல்லா தோரணையாக இருக்கும். காம்பளம் பாருங்க எப்படி இருக்குன்னு.
ம்.
மிஷின் கறிக்கும் சரி, கை கறிக்கும் சரி, நல்லா சூப்பராக இருக்கும்.
ம். ம்.
எதுனாலும் மிஷின் நரம்பு தர பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
அதான் மிஷினுக்கும் போட்டுக்கலாம், காம்பு எதுனாலும் போட்டுக்கலாம்.
ம்.
நல்லா பை லூஸ் பாருங்க, ஃபுல்லாக இருக்குது, ஃபுல்லு வரும்.
ம்.
அதான் ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே.
பா இன்னும் இருபது நாள் சொன்னாங்கன்னா பதினஞ்சு நாள் ஈண்டோம்.
இன்னும் எத்தனை நாளில் கன்று போட சொன்னீங்க? ம்.
ஈத்து மாடு பதினஞ்சு நாள் ஈண்டோம்.
ம். இன்னும் நல்லாவே மடி போயிடும்.
ஆமாம். அதான் கால் ஊக்கம் பாருங்கண்ணா, எந்த அளவுக்கு கால் ஊக்கம் இருக்குன்னு.
ம்.
என்றைக்கும் பாருங்க, மா மாடு ஊக்கம் இருக்கணும். கால் கால் என்றைக்கு ஊக்கம் இருந்தால் மட்டும்தான் மாடு நல்லா கரை வரும்.
ம். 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 ஆ, அடுத்ததை பார்க்க போகிறோமா அண்ணா?
அடுத்த ஹெச்எஃப்ல கிராஸ் பண்ணால் ஆறு புல்லு ரெண்டா நீத்து முப்பது லிட்டரு கறவை சொன்னாங்க, இருபத்தஞ்சி லிட்டரு கறவை வரும்.
ஆ. ஓகே.
நல்லா மடி தோற்றம் பாருங்க, பிரம்மாண்டமாக இருக்கும்.
ஓகே.
நல்லா சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முதுகு மாடு, ஹெவி சைஸான மாடு, ஹெச்எஃப்ல பிராண்டட் மாடுனா இது.
சரிங்க. ம்.
அதான் மா பாடி ஃபிட்னஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
ம்.
பிளாக் மெஜாரிட்டி அதிகமாக இருக்கும், ஒயிட் மெஜாரிட்டி கம்மியாக இருக்கும்.
ம்.
சரியான மாடு, பிராண்டட் மாடு எடுத்துக்கலாம். பிராண்டட் மாடு, சுழி சுத்தமான மாடு, லட்சணமான மூஞ்சி, கிளி கொம்பு, லட்சணமான மூஞ்சி, என் சைஸுக்குள்ள இருக்க மாடு.
ம். ஓகே. ம்.
என்ன இருந்தால் அந்தாண்டு தெரியாது.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. மடி மடி செட்டு பாருங்க, பிரம்மாண்டமாக வரும்.
ம்.
நல்லா தோற்றம் செம்மையாக வைக்கும்.
ம். ம்.
நல்லா காம்பளம் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்கும்.
ஓகே.
நல்லா பை பாருங்கன்னு ஃபுல்லாக வைக்கும்.
சரிண்ணா. நல்லா கை கறிக்கு வருமா?
பூரா மடி வந்து என்னன்னா கை கறிக்கும் மிஷின் கறிக்கும் ஆகணும்.
மிஷின் கறிக்கு வச்சுக்கலாம்.
ஆமாம், பூரா மடி வந்து வெளியில் கட்ட முடியாது, பக்கத்து வீட்டுக்காரங்களே கண்ணு வச்சிருவாங்க, அந்த அளவுக்கு பை போடணும்.
ம். ம். ம்.
மாடு நல்லா சரியான மாடு, பிராண்டட் மாடுனா இது.
இன்னும் எத்தனை கன்றுக்கு வச்சுருக்கலாண்ணா?
இன்னும் கம்மியான பத்து வருஷத்துக்கு வச்சுருக்கலாம். நம்ம பாட்டு விற்கலாம் வாங்கலாம், நம்மளோட விருப்பம்.
பத்து வருஷத்துக்கு வச்சுக்கலாம். ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
சரிங்க.
மகளட்சணம் பாருங்க, சூப்பராக இருக்கும்.
ம்.
நல்லா லட்சணமான மூஞ்சி, மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா இது.
ம். ம்.
ஆறு புல்லு, நல்லா முக லட்சணம் பாருங்க, கலையா சின்ன சின்ன கொம்பு, லட்சணமாக இருக்கும்.
சரி. ம். ம்.
காலையில் எழுந்திரிச்சோடனே சாமி பார்க்கறதால அந்த மாட்டை பார்த்தாவே போதும், அப்படி இருக்கு மாடு, குவாலிட்டியான மாடு.
ஆ, அந்த அளவுக்கு இருக்குது. ஆ. சரிங்க. இப்போ கரெக்டாக ஒரு ஒரு மணிக்கிட்ட ஆகுது.
மா ஆமாங்கண்ணா, ஆமாண்ணா.
வெயில் நல்லாவே தாங்குது.
நான் ஹெச்எஃப் கிராஸ் பண்ண ஒரிஜினல் பீடு மாடாக தான் நினைக்க தாங்காதுண்ணா.
ஆ. ஆ.
நல்லா வா நாய நாக்கு தொங்க போட்டுக்கோ.
ச சில பேர் வந்து பய பயந்து எடுக்கிறாங்க.
ஆமாண்ணா, ஆமாண்ணா.
நம்ம பண்ணைக்கு வரவங்களே. ச வெயிலுக்கும் நல்லாவே தாங்கும்ல?
அதான் பொழுதுனைக்கும் வெயிலில் தானே கட்டி கிடக்கும்.
சரிங்க.
ஒரு மணி ஆகுது பண்ணையில், சின்ன மூச்சு கூட எடுக்காது.
ஆ. ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, இப்போ ஹெவி சைஸான மாடுண்ணா.
சரிங்க.
பிராண்டட் மாடு, சின்ன சின்ன கொம்பு, அது லட்சணமான மூஞ்சி பாருங்க.
ம்.
பாடி ஃபிட்னஸ் பாருங்க எப்படி இருக்குன்னு, எலும்பே சைனிங்காக இருக்கும்.
ம். நல்லா ஷைனிங்காக இருக்கு.
நல்லா நெக நெக நெகன்னு மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்.
யார் வேணாலும் எடுத்துக்கலாம். ரெண்டு மாடு வச்சுருக்காங்க கறக்கப்பட்டால் ஒரே மாடு வாங்கி கறக்கலாம், ஆசைப்படலாம்.
ம்.
மாடு அது மாதிரி கரை அடிக்கும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு போனால் குவாலிட்டியான மாடுனா.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு வேணால் சிவாஜி ஹெச்எஃப்னா.
ஓகே.
மோட்டி டைப்பில் நல்லா கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்.
கலர்லேயும் சரி மாட்டுலேயும் சரி குவாலிட்டியான மாடு. ரெண்டா நேற்று ஆறு புல்லு, புதுவாய் மாடு.
ஓகே.
ஆறாம் புல்லு இப்போ முளைக்குது, புதுவாய் மாடு, சுழி சுத்தமான மாடு.
ம். சரிங்க.
இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரணும்.
ம்.
நல்லா மடி ஃபேஸ் பாருங்கண்ணா, சூப்பராக வரும்.
ம்.
அது வெள்ளை மடியில் அமைஞ்சிருக்கா, நல்லா மடி இன்னும் பத்து நாளாகவும் நல்லா பை வரும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்.
கலரில் பாருங்க, சூ சூப்பரான கலரு, எல்லாமே லைக் பண்ணுற கலர் இது.
ஓகே. சரிங்க.
சிவாஜி ஹெச்எஃப்ல லைக் பண்ணுற கலர் இது.
ம். ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, மோட்டி டைப்பில் லட்சணமான மாடு தான்.
ஓகேண்ணா.
இருபத்தி ரெண்டு லிட்டரு கரை வரணும்.
ஓகே.
நல்லா <clears throat> கறக்கு பிடிக்கும், தீனி தீனிக்கு மாடு நல்லா இருக்கலாம்.
ம்.
இப்போ நம்ம கம் வீடியோலேயே கமெண்ட்ஸ் பண்ணுறாங்க, சிவாஜி ஹெச்எஃப்னா என்ன ஸ்பெஷல் அப்படின்னு.
ஆமாங்கண்ணா. ஆ சி சிவாஜி ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா டிகிரி ஃபேட்டில் நம்ம சொல்கிற மாதிரி வரும்ண்ணா.
ஓகே
ரெண்டு மூணு ஹெச்எஃப் ரெண்டு சிவாஜி ஹெச்எஃப் போட்டால் சூப்பராக இருக்கும்ண்ணா.
ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை. அந்த கலருக்கு லைக் பண்ணுவாங்கண்ணா மாடு.
ரெண்டு மாடாக எடுக்கிறவங்க ஒரு சிவாஜி ஹெச்எஃப் எடுத்துக்கலாம்.
சிவாஜி ஹெச்எஃப்ல பார்த்தீங்கன்னா பாலுக்கு முன்னாடி கலருக்கு லைக் பண்ணுவாங்க.
ஓ ம் ஆ பிளாக்குக்கு பதில் ஹெச்எஃப்ல பிளாக்குக்கு வர பதில் நம்மளுக்கு வந்து மர.
அந்த கலர் பார்த்து எல்லாத்தையும் விரும்புவாங்க. இப்படி பிளாக் பதிலாக செவுலில் மர ஆனால் லைக் பண்ணுற கலரு சிவாஜி ஹெச்எஃப்ல.
ஆ ம் ம் நம்ம கிளைமேட்டுக்கெலாம் செட் ஆகுமா?
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகும்ண்ணா.
ஆ
வெயில் கிளைமேட்டுக்கு எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகும்.
ஓகே ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இன்னும் எத்தனை நாளில் கண்ணு போடுங்க?
இன்னும் பத்து நாளில் க கண்ணி நின்னா நல்லா மடி பாருங்க, நல்லா டாப்பாக வைக்கும்.
ம் ம்
இன்னும் பத்து நாளாகவும் நல்லா பாருங்க, மடி பாருங்க நல்லா ஃபுல்லாக வைக்கும்.
ம் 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 ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு. எல்லாம் யார் வேணாலும் பேசிக்கலாம், குழந்தைங்களும் பேசிக்கலாம், யார் வேணாலும் பேசிக்கலாம். உதைக்காத பிடிக்காத செம்மையாக இருக்கும்.
ம்
நரம்பு தர பாருங்க நல்லா சூப்பராக இருக்கும். பைப் ஆட்டம் எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகும்.
ம்
சுழி சுத்தமான மாடுனா வா நல்லா குவாலிட்டியான மாடு.
ஓகே ஓகே ம் ஓகேண்ணா, கொஞ்சம் ஓட்டி காட்டுங்கண்ணா.
டிகிரி ஃபேட்டு சூப்பராக இருக்கும்ண்ணா. ஓட்டண்ணா மழைக்கு வெயிலுக்கு எதில் வேணாலும் கட்டிக்கலாம்.
ம் டிகிரி ஃபேட் நல்லாவே இருக்கும்.
அவ்வளோ சீக்கிரம் நோய் நொடி வராது. எல்லாமே நல்லா இருக்குண்ணா.
ம் ம் தீனிக்கு நல்லா இருக்கும் உங்களுக்கு.
எதை போட்டாலும் சாப்பிடும். அப்படி. ஆமாம், தீனி தீனி நல்லா இருக்கலாம். எந்த பூண்டா விட்டாலும் சாப்பிடணும் மாடு.
ம் ஓட்டு ப்ரோ. கடைசியாக கடைசியாக ஒரு நாலு வாரம் பார்த்தீங்கன்னா எல்லாருமே ஜெர்சியை லைக் பண்ணாங்க.
ஆமாண்ணா
இந்த வாரமும் நம்ம பண்ணையில இருந்து ஜெர்சி அதிகமாக வந்திருக்கு.
ஆமாண்ணா.
இந்த மாட்டை பற்றி சொல்லுங்கள்.
ஜெர்சியில் டாப் குவாலிட்டியான மாடுண்ணா.
ம் ம் ம்
நாலே புல்லு ரெண்டாணி இது மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. முது பேக்க பேக் வெயிட்டு பாருங்கள், சரியான வெயிட்டு, நல்லா ந நல்ல வெயிட்டு மாடு.
ம் ம்
நல்லா குறுங்காலில் மாடு டாப்பான மாடுண்ணா.
ஓகே.
இருபது லிட்டரு கதை கறவை எதிர்பார்க்கலாம்.
இருபது கறக்கும்.
டிகிரி ஃபேட் எல்லாமே எதிர்பார்க்கலாங்க. பாருங்கள், குணமணத்தில் தங்கம்.
ம் ம்
யார் வேணாலும் பேசிக்கலாம். நல்லா பாருங்கள், நிறம தர பாருங்க, நல்லா பைப்பு மாதிரி இருக்கும்.
ம் நல்லா சாதுவாக இருக்கேண்ணே.
யார் வேணாலும் பேசிக்கலாம். நல்லா ச பாடி பாருங்க, நல்லா ஃபிட்னஸ் சைனிங்கில் எப்படி இருக்கு பாருங்க.
ம் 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 இது ஒரு மாடு.
நல்லா சுழி சுத்தமான கொண்ட மாடு. எல்லாமே லைக் பண்ணுற மாடு இது. யார் வேணாலும் பிடிச்சிக்கலாம். அது நல்லா குவாலிட்டியான மாடு. ரெண்டு மாடு வச்சுருக்கிறது ஒரு மாடு வச்சுருந்தா ஆமாம் அப்படியே லட்சுமி கடாசமாக இருக்கும்.
ஆ ம்
அப்படி மாடு தங்கமான மாடு.
ம் ம்
யார் வேணாலும் பேசிக்கலாம், பிடிச்சிக்கலாம். நல்லா குவாலிட்டியான மாடுனா ஹெவி சைஸான மாடு.
ம் இந்த பண்ணைக்கு ஒரு மாடு வாங்க வரவங்களா இது தாராளமாக எடுத்துக்கலாம்.
தாராளமாக எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ம் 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 பேக் வெயிட்டே சூப்பராக இருக்குண்ணே.
தாராளமாக லைக் பண்ணலாம். மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா. மா பேக் வெயிட்டு சூப்பராக இருக்கும். பிரம்மாண்டமாக மடி தோற்றம் வரும்.
ம்
இன்னும் பாஞ்சு நாள் ஆகும். இல்லை குறுங்காலில் நம்ம ஜெர்சியில் லைக் பண்ணுறோம், இந்த மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்
மாடு நல்லா தாங்கும். எல்லாத்துக்கும் விரு விரும்பக்கூடிய மாடுண்ணா அது.
ம்
கலர்லேயும் சரி, மாட்டுலேயும் உருவத்துலேயும் சரி, எல்லாமே விரும்பக்கூடிய மாடுங்க.
ம் கிளைமேட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கும்.
கிளைமேட்டுக்கு பெஸ்ட்டாக இருக்கணும்.
ம்
மா குறுங்காலில் மாடு பார்த்தீங்கன்னா நம்ம ஃபிட்னஸில் மடி அமைப்பில் மாட்டில் அமையணும்னா அதான் ஃபஸ்ட்டு மெயினு.
ம் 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 ஓகே.
ஃபிட்னஸில் நல்லாயிருக்கும், மடி அமைப்பும் நல்லாயிருக்கும். அது இருந்தால் போதும், மாடு நல்லா எடுத்துக்கலாம் யார் வேணாலும்.
அண்ணா அடுத்தது செவலில் செம்புத்து இருக்கு, இதை பற்றி சொல்லுங்கள்.
ஆமாண்ணா, இது ஆறு புல் ரெண்டா நீத்துனா ரெண்டாவது கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டரு Guarantee யாக வரும்.
ஆ ஆ
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா டாப்பான மாடுண்ணா.
சரிங்க.
இது ரெட்டை முதுகு மாடு, சின்ன சின்ன கொம்பு, லட்சணமான மூஞ்சி.
சரி. ம்
கருணா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க. மடி செட்டு பாருங்க, நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம்
நீங்கள் இரவு இன்னும் பதினஞ்சு நாள் எடு பிடிக்கும்.
ம் ம்
நல்லா மடி தோட்டுற மாதிரி சூப்பராக வரும். யார் வேணாலும் பிசிக்கலாம் முடிச்சிக்கலாம், நல்லா இருக்கும். நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்
அது ரெட்டை முதுகு மாடு. பேக் பேஸ் பாருங்க, நல்லா வெயிட்டாக இருக்கும். ரெட்டை முதுகுல நல்லா பேக் பேஸில் நல்லா அமைஞ்சிருக்காங்க.
ம் ம் ம்
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா இருபது லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம் தாராளமாக.
ஓகே. சரிங்க.
இந்த மாதிரி நல்லா கருங்காம அமையணும் மாடு.
ம்
நல்லா பாருங்க, கருங்காம ஒன்று பைப் மாதிரி.
ம்
மிஷின் கறி வேணாலும் மட்டும் இல்லை, கை கறியாக மட்டும் இருக்கும்.
ம்
எல்லா கிளைமேட்டும் கடாப்ஷனாக மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம் சரி.
ஹெவி சைஸான மாடுனா. செவலை செம்புத்தில் லைக் பண்ணுறாங்க, நம்ம லைக் பண்ணலாம் தாராளமாக.
சரி. ம்.
ஓட்டுனா நேரம் ஓட்டு.
இதுவும் நல்லா கிளைமேட் தாங்கும். இந்த கிளைமேட் வெயில்.
எல்லா கிளைமேட்டும் அடாப்ஷன் ஆகும்ண்ணா.
ம்.
மூஞ்சி பாருங்க, லட்சணமான மூஞ்சி.
ம்.
நல்லா குவாலிட்டிலையும் சரி, மாடு தரத்துலையும் சரி, ஃபிட்னஸ்லேயும் சரி, மாடு நல்லா ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
ம். ம். ம்.
மாட்டில் எதுவுமே குறை சொல்ல முடியாது.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுண்ணா.
ஓகேண்ணா.
சுழி சுத்தமான மாடு, நல்லா கரை வரும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ம்.
அடுத்தா பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்துனா.
ம்.
ரெண்டா இருபத்தஞ்சி லிட்டரு கரை வரும்னா இருபத்தி மூணு லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
சரிங்கண்ணா.
நல்லா மடி அமைப்பு பாருங்க, நல்லா பிரம்மாண்டமாக இருக்கும்.
ம். ஆ.
இல்லை அரை மடி தான் வச்சிருக்கேன், இன்னும் முழு முடி வச்சு வெளியே கட்ட முடியாது.
ஓகேண்ணா. எவ்வளோக்கு இருக்குண்ணா?
இது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி சொன்னால் இருபத்தி மூணு லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
ம்.
அது செவலை செம்புத்துல மாடு நல்லா மாடு, நல்லா வெயிட் மாடு, ரெட்டை முது மாடு, நல்லா வெயிட் மாடு, நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைனிங், நல்லா சைனிங்கான மாடுனா.
ம். ஆ ஷைனிங்காக இருக்குல்ல? ம். ம்.
பாடி ஃபிட்னஸும் பாருங்க நல்லாயிருக்கும்.
ம்.
ஆனால் ஒன்று ஒரே மாதிரியே தான் இருக்கும்.
ம்.
மடி பாருங்க நல்லா சூப்பராக இருக்கும்.
ம்.
ரோஸ் கம்பல் அமைஞ்சிருக்காங்க. செவலை செம்புத்து நல்லா ரோஸ் கம்பல் அமைஞ்சிருக்காங்க மடி செட்டு.
ஆ.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நரம்பு தர பாருங்க பிரம்மாண்டமாக வரும்.
ம்.
ஒன்று நரம்பு தர பாருங்க நல்லா பைக்கு மாதிரி மூணு வரல சோட்டு இருக்குது. என்ன இருந்தால் நல்லா இதெல்லாம் தார போனால் நல்லா கரை வரும்.
ம். ஓகே.
நம்ம நினைக்கிறதோட மிச்சமாக இருபத்தஞ்சி லிட்டரு கரை வரும்.
ஆ.
நம்ம இருபத்தி மூணு லிட்டரு Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகே. ம்.
நல்லா ஹெவி சைஸான மாடு. பல்லு பார்த்தீங்கன்னா ஆறாம் பல்லு வந்து முளைக்குது, ரெண்டாம் நீத்து.
ம்.
மாடு நல்லா சின்ன மூஞ்சி, லட்சணமான மூஞ்சி, குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடு.
சரிங்கண்ணா. ம்.
தேவைப்படுறவங்க டிஸ்பிளேல இருக்க நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, எடுத்துக்கலாம். எந்த மாடு பிடிக்குதோ எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
மடி பாருங்கன்னு ஃபுல்லாக வைக்கும்.
ம்.
மடி ஃபுல்லு ஃபுல்லாக வச்சு வெளியே நல்லாவே இருக்கு.
இன்னும் பைலூஸ் நல்லாவே இருக்குது.
நான் அரை மடி தானே வச்சுருக்காங்க, முழு மடி வைக்கல, அது ஃபுல்லாக வயிறும்.
ம். ம். ம்.
மா நல்ல மாடு. நான் அடுத்ததாக போகக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்துனா.
ஓகே.
இதுவும் பார்த்தீங்கன்னா செவலை செம்புத்து.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினெட்டு லிட்டரு கறவை வரும்.
ம்.
பதினெட்டு.
ஓகேண்ணா.
இன்னும் பத்து நாள் அவங்க கன்று போட பாரு, நல்லா மடி அமைப்பு நல்லா வரும்.
ம். சரிங்க.
இது பார்த்தீங்கன்னா நடுத்தர மக்களுக்கு இந்த மாடு விரும்புவாங்கண்ணா.
ஆ.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஸோ கொஞ்சம் சைஸான மாடு.
ம்.
ஒரு மாடு வச்சு பராமரிக்கிறவங்க அந்த மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
சைஸான மாடு. ஓகே.
செவலை செம்புத்தில் மாடு இது நல்லா குவாலிட்டியான ஒரு பதினெட்டு லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம்.
ம். ஓகே. இருபதுக்குள்ளே வேணுன்றவங்க இதை வாங்கிக்கலாம்.
இருபதுக்குள்ளே எதிர்பார்க்குறோம், பதினஞ்சுலேருந்து இருபதுக்குள்ளே எதிர்பார்க்குறோம், அந்த மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
ம்.
மாடு நல்லா கா காம்பளத்துலையும் சரி, மடி வளத்துலையும் சரி, அது ரோஸ் காம்பளம் அமைஞ்சிருக்காங்க.
ம். ஆ.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா.
ம்.
இதுவும் நடுத்தரமாக தான் நல்லா சைஸான மாடுண்ணா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, குவாலிட்டியான மாடு.
சரி. ம்.
இது பல்லு பார்த்தீங்கன்னா இதுவும் கடை முளைப்பு, ரெண்டாம் நீத்து.
கடை முளைப்பு. எத்தனை நாளில் கன்று போடுண்ணா?
இன்னொரு பத்து நாளுக்குள்ளே கன்று போட்டுருணும்.
ம்.
ஆமாம், பத்து நாளைக்குள்ளே கன்று போட்டுரும்.
ம்.
மடி தோட்டம் நல்லா ஃபுல்லாக வரணும், ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
ஓகே.
நல்லா கவனிச்சா இருபது லிட்டரு கூட கரை வரும்.
ம்.
நம்ம பதினெட்டு லிட்டரு Guarantee கொடுத்து கொடுத்துடலாம்ண்ணா.
சரிங்கண்ணா.
நல்லா செவலை செம்புத்து வெள்ளை மூணு கலர் கலந்துருக்காங்க மிக்சிங்னா.
ம். அடுத்ததாக பார்க்க போகிறோமாண்ணா?
அடுத்தது போனால் இது செவலை செம்பூத்துனா.
ஓகே.
செவலை ஜாஸ்தியாக இருக்கும் கலரு, செம்பூத்து கொஞ்சம் கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
ரெண்டா இருபத்தஞ்சி லிட்டரு கரை வரும்ண்ணா.
ஓகே.
மா நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு பாரு மாடு.
ம்.
இன்னும் ஒரு பத்து நாள் டைம் எடுக்கும். நல்லா பாரு, படி நல்லா லூஸ் இருக்குது.
ம்.
நல்லா காம்பளம் பாரு, நல்லா காம்பளம். மிஷின் கரையும் சரி, கை கரையும் சரி, நல்லா சூப்பராக போ போட்டுக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். நல்லா ரெட்டை மணி மாடாக இருக்கு.
ரெட்டை ரெட்டை வரி மடிண்ணா, மடி நல்லா குத்து மடி, ரெட்டை வரி மடி.
ம். ம்.
முதுகு பாருங்க அந்த ரகலாக இருக்குன்னு.
ம்.
பேக் பேஸ் பாருங்க நல்லா ஃபுல்லாக அகலம், நல்லா மாடி ஃபிட்னஸில் மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம். ம்.
இது இது பார்த்தீங்கன்னா ரெண்டாம் இது பல்லு பார்த்தீங்கன்னா முளை பல்லு, ஆறாம் பல்லு வந்து புதுவாய் மாடுனா.
ம். ம்.
ரெண்டா இருபத்தஞ்சி லிட்டரு கறவை, நம்ம இருபத்தி மூணு லிட்டரு Guarantee கொடுத்து சு சுகராக கொடுக்கலாம்.
ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம். ம்.
ஜெர்சியில் லைக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி லைக் பண்ணலாம்னா.
ஓகேண்ணா.
வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும், எல்லா கிளைமேட்டுக்கும் அடாப்ஷன் ஆகும்.
ம். ரெண்டாவது ஈத்துல?
ரெண்டாம் இதுதான்.
ம்.
பாடி ஃபிட்னஸ் இருக்கணும் என்றைக்கும்.
ம்.
ஃபிட்னஸ் தான் நல்லா கறவை வரும். பேக் பேக் ஃபேஸில் பாருங்க, நல்லா ஃபிட்னஸ் வெயிட்டு எல்லாமே கரெக்டாக இருக்கணும்.
ம்.
அது மாதிரி தான் நல்லா கறவை எதிர்பார்க்கலாம்.
என்ன ம். இன்னொரு பத்து கன்று வச்சுக்கலாம்.
இன்னும் பத்து கணக்கு வச்சுருக்காங்களாம்.
ம்.
நான் பார்த்து விற்கலாம் வாங்கலாம், நம்மளோட விருப்பம்.
ம்.
நரம்பு தர பாருங்க, நல்லா பைப் மாதிரி இருக்குது. காம்பளம் பாருங்க, நல்லா பைப் மாதிரி தான்.
ம்.
காம்பும் சரி, மடி மடி அமைப்பும் சரி, பாடி ஃபிட்னஸும் சரி, ஒரே ஈக்குவலாக இருக்கும்.
ம். ம். அடுத்த ஒரு ஹெச்எஃப் கிராஸ் பார்க்குறோம்.
அடுத்த முறை ஹச்எஃப் கிராஸ் தான். ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து தான்.
ம். ம்.
இது பார்த்தீங்கன்னா நான் நாலு நாலு புல்லு இப்போ தான் தட்டுக்குது. ஆறாம் புல்லு முளைக்கிறதுக்கு ஆறு புல்லு.
ம். ம்.
நல்லா கருங்காவலம் அமைச்சிருக்காங்களாம்.
ம்.
மாடு என் என் ஹைட்டு இருக்கும், என் நெட்டு நேரத்தில் நல்லா ஜெய்ஜாண்டிக்காக இருக்கலாம்.
ம்.
டாடா ஏசியில் ஏற்ற முடியாது இதெல்லாம்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா கலர் பேட்சில் அமைச்சிருக்காங்கண்ணா.
ஓகே.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறது மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகேண்ணா.
அதெல்லாம் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ரெட்டை முதுகு மாடுனா நல்லா மடி அமைப்பு பாருங்க, நல்லா இருக்கும்.
ம். ம்.
பேக் வெயிட்டு பாருங்க, காம்பு பாருங்க, நல்லா காம்பு வரிசை.
ம்.
இது என்ன ஒரு அதிசயம்னா அந்த கா மாட்டில் பார்த்தீங்கன்னா ஆறு காம்பு இருக்கும்.
ஆறு காம்பு. ஆ.
நாலு இருக்கும், நாலு இருக்கும் கேள்விப்பட்டிருப்பீங்க, அஞ்சு இருக்கும் கேள்விப்பட்டிருக்கீங்க. இதை பார்த்தீங்கன்னா ஆறு இருக்கும்.
ம். ஆறுன்னா என்ன ஸ்பெஷல்ண்ணா?
நம்ம ஆறு வந்து அதிர்ஷ்டம், அஞ்சு இருந்தால் அழகு, ஆறு இருந்தால் அதிர்ஷ்டம்.
அதிர்ஷ்டம். ஓகே.
அதுல இருந்து ஆயிரத்தில் ஒன்று தான் அது மாதிரி வரும்.
ம்.
எல்லா மாட்டுக்கும் அது மாதிரி வராது.
ஓகே.
நல்லா மடி தோற்றம் பாருங்க, நல்லா நம்ம பண்ணையில் பார்க்குறது நம்ம வேறு தான்.
நம்ம பண்ணையிலே பார்க்குறதே ரொம்ப ரேர் தான். ம்.
மடி மடி அமைப்பு பாருங்க, நல்லா சூப்பராக வரும். நல்லா மடி அமைப்பு.
ம்.
காம்பு போக பார்த்தீங்கன்னா நாலு காம்பு தான்.
ம்.
ஆறில் பால் வரும், நாலில் தான் பால் வரும்.
ம்.
சரிங்க, தெரியல யாருக்கு கொடுத்து வச்சுருன்னு தெரில.
ஓகே. இந்த அதிர்ஷ்டம் யாருக்குன்னு தெரில. ம்.
மாடு நல்லா கருங்காம்பில் அமைஞ்சிருக்காங்க. பீஸை பிடிக்க மிஷின் கரைக்கு நல்லா இருக்கும்.
ம்.
அது நல்லா மடி தர பாருங்க, நல்லா இருக்குது.
ம்.
நல்லா கால் ஊக்கம் இருக்கும் நம்ம மாடு நல்லா.
கால். ஆ.
ஆமாம், கால் ஊக்கம் மடி தோற்றம் பாருங்க, நல்லா இருக்கும்.
ம். ம்.
மாடு நெட்டு நேரத்தில் வெயிட்டில் நல்லா ஒரு ஜெய்ஜாண்டிக்காக இருக்கும்.
கால்சியம் பிரச்சனைலாம் வருமாண்ணா?
இதெல்லாம் கால்சியம் பிரச்சனை வராதுண்ணா.
ம்.
இது நாலு புல் நாலு புல் கிடையாது தானே. இது ஆறு புல்லு நம்ம நாலு புல்லு தான் கிடையாது.
ம். ஓகே.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகே. ஹெச்எஃபாக இருந்தாலும் நல்லா வெயில் தாங்குது.
ஹெச்எஃப் தான் வெயில் தாங்க. இப்போ மணி நம்ம பார்த்தீங்கன்னா ஒன்றரை மணி ஆகுது.
ஆமாம்.
எல்லாம் வெயில் வெயிலில் தான் கட்டி கிடக்குது.
ம்.
சின்ன மூச்சு எடுக்கல.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
ஓகேண்ணா.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி லைக் பண்ணலாம். கலர் பேட்ச்லேயும் சரி, மாடு பாடி ஃபிட்னஸ்லையும் சரி நல்லாயிருக்கும்.
ம்.
இப்போ கால் ஊக்கம் பாருங்க எப்படி இருக்குன்னு தூணாட்டம்.
ம்.
அவர் ஹைட்டுக்கே இருக்கும் மாடு.
ம்.
அவர் இருந்தால் இந்தாண்டு இருந்தால் இந்தான்னு தெரியாது, அவர் ஹைட்டுக்கே இருக்கும் மாடு.
ம். ம். ஆமாண்ணா. ஆ, இன்றைக்கி வந்து நம்ம வெள்ளிக்கிழமை சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் இருக்கோம்.
அடுத்த பார்த்து. ஆமாண்ணா
இப்போ கரெக்டாக இருபத்தஞ்சி மாடுங்க இருக்குது.
ஆமாண்ணா.
இது எல்லாமே எத்தனை நாள் அவைலபிளாக இருக்குண்ணா?
இந்த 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 பற்றி வெள்ளிக்கிழமைலேருந்து வெனஸ்டே வரைக்கும் அவைலபிளாக இருக்குண்ணா.
வெனஸ்டே வரைக்கும்.
ஆ சரி, அவைலபிளாக இருக்கும்.
ஆனால் மூணு நாள் வந்து வெள்ளி, சனி, ஞாயிறு வந்து ரொம்ப பீக்கு. ச உடனே வேணும்னா நம்ம அந்த மூணு நாளில் வந்து நம்ம நிறைய மாடுகள் இருக்கும்.
ஆமாண்ணா, மூணு நாள் புக் பண்ணிக்கலாம்.
செலக்ட் பண்ணி எடுத்துக்கிறது இந்த மூணு நாள் நல்லாயிருக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா ஆமாண்ணா இருக்குண்ணா.
வீக் டேஸ்லையும் இருக்கும். இருந்தாலும் அந்த மூணு நாளில் நம்மளுக்கு நிறைய மாடுங்க அவைலபிளாக இருக்கும்.
ஆமாம் ஆமாண்ணா.
சரிங்கண்ணா. இப்போ அடுத்ததாக பார்க்க போகிறோமாண்ணா?
அடுத்த விட ஹெச்எஃப்எல் கிராஸ் தான். அதான் ஆறு புல்லு ரெண்டாம் நீத்து.
ஓகே.
அது கன்று போட பார்த்தீங்கன்னா இன்னும் இருபது நாள் எதிர்பார்க்கலாம்.
ம்.
இதுவும் பாட்டு நல்லா மடி செட்டில் நல்லாயிருக்கும்.
ஓகே.
நல்லா காம்பு வருஷம் மடி செட்டில் நல்லாயிருக்கும்.
ம்.
மாடு லட்சணமான மூஞ்சி, அழகான மூஞ்சி, சின்ன நெத்தியில் ஒரு வெள்ளை கலர் பேட்சில் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
இது நல்லா கலரு.
ம்.
உடம்பு பாருங்க, நல்லா பாருங்க, நகை நகை நகன்னு இருக்கும் ஒரே சைஸில்.
ம்.
உடம்பு பாருங்க, ஒரு எலும்பு தெரியாது, ஒரே சைஸில் எதிர்பார்க்கலாம்.
ம். ம்.
நல்லா பைசெட் நல்லா வரும். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
இருபது நாள் அவங்க கண்டு போட நேரம் பத்து பத்து கறவை வரும்.
ம். நல்லா ஊசி கம்மல்ல?
ஊசி காம்பு.
ம்.
பேக் ஃபேஸ் பாருங்க நல்லாயிருக்கும்.
ம்.
பாடி ஃபிட்னஸ் பேக் ஃபேஸ் பாருங்க நல்லாயிருக்கும்.
ம்.
ஒன்றும் பயப்பட தேவையில்ல. நல்லா சின்ன லட்சணமான மூஞ்சி, கிளிக்கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
மா நல்லா குவாலிட்டியான மாடு. இருபது லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம். ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ம்.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி தாராளமாக லைக் பண்ணலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்.
ஒரு மாடு வச்சுருந்தாலும் லட்சணமாக இருக்கும்.
ம்.
மாடு கழுத்தில் இருக்கணும் லட்சணமாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ம் போனா
ஹெச்எஃப்ல போகிறவங்க இதை லைக் பண்ணலாம்.
ஹெச்எஃப்ல போகிறவங்க லைக் பண்ணலாம். இது நம்மள்ட்ட இருக்கிறது பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி மாடுமே குவாலிட்டியான மாடு தானே.
ம்.
இந்த மாடு வாங்கலாமா அந்த மாடு வாங்கலாம்னு ஆசை தான் பண்ணணும்.
ம்.
எந்த அளவுக்கு பணம் போடுறாங்களோ அந்த அளவுக்கு பொருள் தரமாக இருக்கும்.
ஓகே. மாடு வாங்க வர வந்தாங்கன்னா அவங்களே கன்ஃபியூஸ் ஆகிடுவாங்க, எது எது வாங்கலான்னு சொல்லிட்டு.
மாடெல்லாம் ஆமாம், கன்ஃபியூஷன் ஆயிடுவாங்க. ஆமாண்ணா.
ம்.
மாடு பாருங்கண்ணா, மடி தோற்றம் எப்படி இருக்குது, ஃபிட்னஸ் உடம்பு ஃபிட்னஸ் பாருங்க எந்த அளவுக்கு இருக்குன்னு.
ம்.
ஒரே சைஸில் இருக்குமா. நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம்.
எதுவுமே குறை சொல்ல முடியாது மாடு. மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம். ஓகேண்ணா.
அடுத்த அப்பா கூட ஜெர்சியில் ஜெர்சியில் லைக் பண்ணுற மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகே.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து மீச கொம்பில் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
அது சுழி சுத்தமான மாடு.
ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா ஒரு பதினஞ்சு லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாம்.
ஓகே.
இது வந்து பட்ஜெட்லி ஃப்ரெண்டாக எதிர்பார்க்கலாம்.
ப ஓகே, பட்ஜெட் மாடு.
இது மின் பட்ஜெட் மாடு.
இந்த வாரம் சஞ்சய் டெய்ரி ஃபார்மில் பட்ஜெட் மாடுனா இந்த ரெண்டு வந்திருக்கு.
ஆமாம், அவன் ரெண்டு வந்துருக்கலாம்.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா சைஸாக இருந்தாலும் மாடு நல்லா வெயிட்டாக இருக்கும்.
ம்.
நல்லா கொட்டையாக இருந்தாலும் நல்லா கட்டையாக இருக்குன்னு சொல்லுவாங்க பாருங்க, அது மாதிரி இது மாடு நல்லா சுழி சுத்தமான மாடு, நல்லா சைனிங்கான உடம்பு, பாலிஷான உடம்பு.
ஆமாம் ஆமாம். ஆ. ஆ. நல்ல கை கை கடக்கமாக இருக்கும் போல.
மாடு வந்து கை கிடக்கலாம். மடி செட்டு பாருங்க, மடி செட்டு பாருங்க, சூப்பராக விற்கும். ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ம்.
பீஸை பிடிக்க அருமையான ஊசி காம்பு, நல்லா நரம்பு தர மாதிரி நல்லாயிருக்கும்.
ம்.
கை சுருக்கம் பாருங்கன்னு ஃபுல்லாக விற்கும்.
ம்.
மாடு நல்லா தோற்றமான மாடு.
ம்.
ஆறு பல்லு ரெண்டா நீத்துல லைக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி லைக் பண்ணலாம். ஜெர்சியில் லைக் பண்ணுறாங்க, பட்ஜெட்டில் லைக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி லைக் பண்ணலாம்னா.
ஓகேண்ணா.
மீசை மீசை கொம்புன்னு அமைஞ்சிருக்காங்கண்ணா.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
வெயில் கிளைமேட் அடாப்ஷன் ஆகும், மழைக்கு வெயிலுக்கு எல்லாத்துக்கும் தாங்கும், நல்லாவே தாங்கும்.
நல்லாவே தாங்கும். ம்.
ஓட்டுனா ரெண்டு நாள் பார்த்தீங்கன்னா அவங்க பதினேழு சொன்னாங்க.
எவ்வளோ கறக்குண்ணா?
பதினஞ்சு லிட்டர் நம்ம Guarantee கொடுத்து கொடுக்கலாம்ண்ணா. அது வீ வீடு தேவைக்கு ஒரு மாடு சிம்பிளாக இருக்குன்னு ஆசைப்பட்டு அந்த மாடு ஆசைப்படலாம்ண்ணா.
ஒரு மீடியமாக வீட்டு தேவைக்கு ஒரு பதினஞ்சு. ம்.
இது மாதிரி நல்லா மடி காம்பு பாருங்க, நல்லா தோற்றமான காம்பு, நல்லா ஊசி காம்பு, பீஸை பொடி நல்லாயிருக்கும்.
ம். ம். நல்லா கை கறவைக்கு சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன்.
கை கறிக்கு நல்லாயிருக்கும், மிஷின் கறிக்கு நல்லா இருக்குண்ணா.
ம்.
எது வேணாலும் போட்டுக்கலாம்.
ம்.
பாவனா அடுத்த பார்க்கறது மூணு கலர்னா செவலை, செம்புத்து, வெள்ளை.
ம். ம். ம்.
ஜெர்சியில் லைக் பண்ணுறேன், அந்த மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா.
ஓகே.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ம்.
ரெண்டா கறவை பார்த்துட்டு ஒரு பதினேழு லிட்டரு கறவை வரும்.
சரிண்ணா.
நல்லா குட்டையாக இருந்தாலும் கட்டையாக இருக்கும் மாடு. நல்லா சைஸான மாடு, அம்சமான மாடு.
ம்.
நல்லா கலர்லேயும் சரி, மாடு லட்சணத்துலேயும் சரி, சரியான லட்சணமான மூஞ்சி, கலர்லேயும் நல்லா பிரம்மாண்டமாக இருக்குது.
ம். ஓகே. ம்.
மாடு நல்லா தோற்ற அமைப்பில் மாடு நல்ல மாடுனா ஒரு பதினேழு லிட்டரு கறவை எதிர்பார்க்கலாங்க, இந்த மாடை எதிர்பார்க்கலாம்ண்ணா.
ஓகேண்ணா. ஓகே. இது ஒரு பட்ஜெட் மாடு மாதிரி.
மாடு இதுவும் பட்ஜெட்லி பட்ஜெட்லி ஃப்ரெண்டாக வரும் அந்த மாடும்.
ஃப்ரெண்ட்லி. ஆ.
ஆமாம், ஃப்ரெண்ட்லி பட்ஜெட்லாம் வரும். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா குணமானத்துலையும் சரி நல்லா இருக்கும்.
ம்.
வேணும்னா பீசிங்கெலாம் முடிச்சிக்கலாம், நல்லா அருமையாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ம். ம்.
மடி பாருங்க, நல்லா ஃபுல்லாக சுரக்க இருக்குது.
ம். ம்.
இன்னொரு பதினஞ்சு நாள் எதிர்பார்க்கலாம் கன்று போட.
ஓகேண்ணா.
அது மூணு கலர் லைக் பண்ணுறாங்க. அந்த மாதிரி ஜெர்சி லைக் பண்ணுறாங்க, இல்லை லைக் பண்ணலாம். எப்படி மாடு இது நல்ல மாடு, குவாலிட்டியான மாடு தான். இதனால ஜெர்சியில் மோடி டைப்புனா ஆறு புல்லு ரெண்டா நீத்து சுழி சுத்தமான மாடு.
ம். ஓகேண்ணா. ம்.
ரெண்டாம் கறவை பார்த்தீங்கன்னா இருபத்தி ரெண்டு லிட்டரு கறவை வரும்.
இருபத்தி ரெண்டு.
இன்னும் பதினஞ்சு நாள் அவங்க கன்று போட.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, மோட்டியில் பிரீடு மாடு.
ம். ம்.
மாடு நல்லா இது ரெட்டை முகமாக நல்லா சைனிங்கான உடம்பு, பாலிஷான உடம்பு, அது குணமானத்துலேயும் சரி நல்லாயிருக்கும்.
ம். ம்.
யாராலும் மிஷின் கரையும் போட்டுக்கலாம், கை கரையும் போட்டுக்கலாம், யார் வேணாலும் பேசிக்கலாம்.
ஓகேண்ணா. ம்.
குணமானத்துலேயும் நல்லாயிருக்கும்.
ம்.
தண்ணி தீனிக்கு மாடு நல்லா குவாலிட்டியான மாடு. ஜெர்சியில் மோட்டியில் லைக் பண்ணுறாங்க, அந்த மாதிரி லைக் பண்ணலாம். இன்னும் மடி நல்லா நல்லா ஃபுல்லாக வைக்கும். இன்னும் பதினஞ்சு நாள் ஆகும், மடி நல்லா ஃபுல்லாக வைக்கும்.
ம். ஓகேண்ணா.
இது மா நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுனா.
விசேஷ்.
மோட்டியில் லைக் பண்ணுறாங்க, இந்த மாதிரி லைக் பண்ணலாம் தாராளமாக.
ஓகேண்ணா. மோட்டில் இந்த டைப் இந்த வாரம் நம்ம பண்ணையில் எத்தனை மாடு இருக்குண்ணா?
ஒரு நாலு மாடு இருக்குண்ணா.
நாலு மாடு.
மோட்டியில் நாலு மாடு இருக்குண்ணா.
ஹெச்எஃப்லேயும் இருக்குது, ஜெர்சிலையும் இருக்குது,
ஹெச்எஃப்லேயும் இருக்குது, ஜெர்சியில இருக்குது, சிவாஜி ஹெச்எஃப்லேயும் இருக்கலாம்.
மூணுத்துலேயுமே இருக்குது.
மூணுத்துலேயுமே இருக்கலாம்.
ஓகே. மோட்டியில் லைக் பண்ணுறவங்க மூணு ரகத்துலேயும் நம்மக்கிட்ட இருக்குது.
அது தாராளமாக லைக் பண்ணலாம்ண்ணா, எதுலனா லைக் பண்ணிக்கலாம்.
ம். சொல்லலாம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாதிரினா நொக்கராண்ணா.
ம்.
ஹெச்எஃப்லேயே நொக்கரா.
ஓகேண்ணா.
ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும், பிளாக் கம்மியாக இருக்கும்.
ம். ம்.
அதாவது சுழி சுத்தமான மாதிரி நல்லா ஜெர்மன் பிரீடு.
ம்.
நல்லா பார்த்தீங்கன்னா இருபத்தஞ்சி லிட்டர் கரை வரும். நல்லா கருங்காமல் அமைஞ்சிருக்காங்க.
ம். ம்.
நல்லா குவாலிட்டியான மாடு. அது ஹெவி சைஸான மாடு.
ஓகேண்ணா.
டிகிரி ஃபைட் பக்காவாக வரும். வெயில் கிளைமேட்டுக்கு அடாப்ஷன் ஆகும்.
சரிங்க.
ஜெர்மன் பிரீடில் மாடு டாப்பான மாடு.
ஆ.
ஹெச்எஃப்ல எதிர்பார்க்குறவங்க இதில் வந்து நொக்கராவில் எதிர்பார்க்குறவங்க இது இது பார்க்கலாம்ண்ணா.
ஓகே.
நல்லா இது மாதிரி ட்ரெயின் உழுதுமே நல்லா கரை வரும். இது மாதிரி பார்த்தீங்கன்னா நல்லா ட்ரெயினை புள்ளி இருக்கும்.
ம்.
அது மாதிரி இருந்தால் கறவை எதிர்பார்க்காத அளவுக்கு கரை வரும்.
வந்துங்களா?
ஒன்றும் பயப்படுறதால மாடு சுழி சுத்தமான மாடு, ஜெர்சி டைப் மாடு நல்ல மாடுனா.
ஓகே.
ஹெச்எஃப்ல லைக் பண்ணுறேன், அந்த மாதிரி லைக் பண்ணலாம்ண்ணா. மாடு நல்லா பை வைக்கணும். பாஞ்சு நாள் ஆகும், நல்லா மடி வரும்.
ம்.
வெளியே மடி நடக்க முடியாத அளவுக்கு பை வரும், வெளியே கட்ட முடியாது அந்த அளவுக்கு பை.
எத்தனை பல்லுண்ணா?
பல்லு முளை போடலாம்.
முளை பல்லு.
ஆறாம் பல்லு விழுந்து முளைக்குது.
ம்.
புதுவாய் மாடு, சுழி சுத்தமான மாடுனா. மாடில் கலர்லேயும் சரி, கலர் பேட்ச்லேயும் சரி, நரம்பு தர பாருங்களா, பைக்கு மாதிரி பாருங்க.
ம்.
நரம்பு தர பிரம்மாண்டமாக இருக்குது. காம்பளம் பாருங்க, நல்லா சூப்பராக இருக்குது.
ம்.
நல்லா கருங்காம்பளம் அமைஞ்சிருக்கு மாடு.
ம். சொல்லுங்க.
மாடு பாருங்க, அண்டாவாட்டம் பை வைக்கணும்.
ஆ.
பூரா மாடு வந்தால் ஒரு குட்டி சாக்கு மாதிரி தான் பை இருக்கும், வெளியே கட்ட முடியாது. அந்த அளவுக்கு பை பண்ணும்.
ம். ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடுனா அது.
ஓகே. ம்.
நல்லா விரும்பக்கூடிய மாடுனா அது. அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா நாலு புல்லு ரெண்டாம் நீத்து ஜெய்ஜாண்டிக்கான மாடு, ஹெச்எஃப்ல நல்லா ஹைட் வெயிட்டான மாடு, பாடி ஃபிட்னஸில் அதாவது குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா. ம். ம். ஓகேண்ணா.
இருபத்தி ரெண்டு லிட்டர் கரை வரும். இன்னும் இருபது நாள் அவங்க கன்று போட.
ம்.
மாடு நல்லா மடி செட்டு பாருங்க, நல்லா இருக்கும். குணமானத்துல நல்லா இருக்கும்.
ம்.
பசியாக இருந்தால் கூட நம்ம வாய் வச்சு கூட குடிச்சிக்கலாம். அதே மாதிரி குணத்தில் அப்படி போகலாம்.
ஆ.
ஆனால் நல்ல மாடு, நல்ல குவாலிட்டியான மாடு.
ஓகேண்ணா.
ரெட்டை முதுகு மாடு, ஹைட் வெயிட்டில் நல்ல மாடு. கலர் பேட்சில் நல்லா அமைஞ்சிருக்காங்க.
ம்.
நல்லா தோரணையான மடி காம்பு, மடி செட்டு.
ஓகேண்ணா. ம். லேடிஸ் கூட பிரிச்சுக்கலாம்.
மாடா என்னன்னா யார் வேணாலும் பேசிக்கலாம்ண்ணா.
ஆ.
மிஷினில் பேசிக்கலாம், கையில் பேசிக்கலாம்.
ம்.
உதைக்காத பிடிக்காத சாய் மாதிரி இருக்கும். மாடு நல்லா குவாலிட்டியான மாடு.
ம்.
ஹெச்எஃப்ல மாடு நல்ல மாடு தான்.
ஓகேண்ணா.
நாலு புல்லு ரெண்டா நேற்று.
ம்.
நல்லா ஹைட் வெயிட்டான மாடு, பாடி பிஸ்னஸ்லாம் நல்லா இருக்கும் நம்ம மாடு.
ம். ம்.
மடி அமைப்பு நல்லா மடி அமைப்பு, நல்லா தோற்றமான மடி, நல்லா பை வரும்.
ம். ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு தான்.
ம்.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஆறு புல்லு ரெண்டா நேற்று ஜெட் பிளாக்கு.
ம்.
மடி இல்லை, காம்பு இல்லைன்னா என் ஹைட்டு என் ஹைட்டு அந்த என்ன என்னன்னு தெரியாதுண்ணா.
உங்கள் ஹைட்டுக்கு இருக்குண்ணா? உங்கள் ஹைட்டுக்கு இருக்கு? ஆ.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு தான்.
ஆ.
ஹெவி சைஸான மாடு.
ம்.
ஜெர்சி ஹச்எஃப் மிக்சிங்ண்ணா அது.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஜெட் பிளாக்குன்னு சொல்லுவாங்க.
ம்.
மடி காம்பெல்லாம் வெள்ளை.
ஓகே.
ரெண்டா இருபத்தஞ்சி லிட்டர் கறவை எதிர்பார்க்கலாம் அந்த மாடு.
சரிங்கண்ணா.
முதுகு பாருங்க எந்த அகலம் இருக்குன்னு, பேக் வெயிட் பாருங்க, பேக் பேஸ் பாருங்க எந்த அகலம் அகலம் இருக்குன்னு.
ஆ.
இது மாதிரி அகலம் தோட்டம் இருந்தால் நல்லா கறவை அடிக்கும்.
ம்.
நினைக்கிறதோட மிச்சமாக இருபத்தஞ்சு முப்பது லிட்டர் சொன்னால் இருபத்தஞ்சு லிட்டர் கறவை வரும். ஆனால் ரோஸ் காம்பு அமைஞ்சிருக்காங்க, நல்லா காம்படத்தில் மடி இடத்துல நல்லாயிருக்கும்.
ம். ம். ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடு.
ம்.
அதெல்லாம் வந்து இது இதுவும் பண்ணைக்கு எடுத்துக்கலாம், வீட்டு தேவைக்கு எடுத்துக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா ரெண்டு மாடு வச்சிருக்கிறது ஒரு மாடு நல்லா டாப்பாக இருக்கும் மாடு.
ஆ ஓகேண்ணா.
நல்லா குவாலிட்டியான மாடு, ஹெவி சைஸான மாடுண்ணா. ஆறு பல்லு ரெண்டாயிரத்து நல்லா ஜாதி பொறுப்பு மாடு, நல்ல மாடுண்ணா அது.
ஓகேண்ணா. சரிங்க. ஓகே. இன்னும் எவ்வளோ நாளில் கன்று போடணும்?
இன்னொரு பதினஞ்சு நாள் எதிர்பார்க்கலாம்ண்ணா, தாராளமாக பிடிக்கும்.
பதினஞ்சு நாள். ம். நிறைய பேர் நம்ம பண்ணையில் மாடு வாங்க வரும்போது வீடியோ பார்க்குறது நேரில் நல்லா இருக்கிற மாதிரி இருக்குன்றாங்க.
ஆமாண்ணா. ஆமாம் ஆமாண்ணா.
அது வந்து பார்த்தா தான் தெரியும் அந்த மாட்டோட குவாலிட்டி.
அவன் வந்து நேரில் பார்த்தா தானே தெரியும்.
ம்.
மாடு வேலை வீடியோவில் பார்க்க கொஞ்சம் சின்னதாக கூட இருக்கும், நேரில் பார்த்தா நல்லா ஹைட் வெயிட்டாக இருக்கும் மாடு, பார்க்க பிடிச்சிருக்கும்.
ஆ. ஆ. ம்.
வேலையை விலை சொல்கிறதுக்கும் மாட்டுக்கும் கரெக்டாக இருக்கணும்.
ஆமாம்.
மாடு நல்லா குவாலிட்டியாக இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை.
ஓகேண்ணா. சரிண்ணா. நெக்ஸ்ட்டு பார்க்குறது?
அடுத்ததாக பார்க்கும்போது ஹச்எஃப்ல கிராஸ் மாடு தான். ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகேண்ணா.
ஆறு புல்லு ரெண்டா நீத்து காலங்கன்று போட்டிருக்காங்க காலையில்.
ம். காலைல கன்று போட்டுச்சு.
ஆமாண்ணா.
ம்.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, சைஸ் ஆனால் நல்லா கட்டையாக இருக்கும். மாடு நல்லா உருட்டு, நல்லா உருட்டு, நல்லா மடிச்சிட்டு காம்பனத்தில் நல்லாயிருக்கும்.
ம்.
விசிறு கரை கணம் மட்டும் கை கரையினாலும் போட்டுக்கலாம்.
ஓகே. ஓகே.
ஒயிட் மெஜாரிட்டி ஜாஸ்தியாக இருக்கும்.
ஓகே.
மாடு நல்லா தரமான மாடு.
சரிங்கண்ணா.
இந்த மாடு உடனே ரெடி பாலுக்கு தயாராக ரெடி ரெடி பால் வேணும்னு நினைக்கிறவங்க இந்த மாடு எடுத்துக்கலாம் எடுத்துக்கலாம்.
இந்த மாடு எடுத்துக்கலாம். ம்.
மா ஹச்எஃப்ல லைக் பண்ணுறாங்க, இந்த மாடு லைக் பண்ணிக்கலாம். மாடு நல்லா ரெட்டை முது மாடு, நல்லா பேக் பேஸ் பேக் பேஸ் பாருங்க அந்த அளவுக்கு இருக்குன்னு.
ம். ம்.
அது நல்லா குவாலிட்டியான மாடு.
ஓகே.
அடுத்ததாக பார்க்கக்கூடிய மாடு பார்த்தீங்கன்னா ஆறு பல்லு ரெண்டாவது ஜெர்சியில் லைக் ஜெர்சி மாடுலாம், பியூர் ஜெர்சி.
ம். ம். ஓகேண்ணா.
ரெண்டா கறவை பார்த்தீங்கன்னா இருபது லிட்டர் எதிர்பார்க்கலாம்.
ம்.
இதுவும் மாடு நல்லா ஹைட் வெயிட்டான மாடு, மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா ஜாதி பொறுப்பு.
ம். ம்.
ஆறு பல்லு ரெண்டா நீத்து.
ம்.
ஆனால் மடி சுரங்கம் பாருங்க நல்லா ஃபுல்லாக வரும்.
ம்.
ரோஸ் காம்பு அமைஞ்சிருக்காங்க. அந்த மடி பாருங்க ஃபுல்லாக வரும். மடி பையன் நல்லா ஃபுல்லாக வரும், பிரம்மாண்டமாக வரும்.
ஓகே.
நல்லா ஜாதி கிளி கொம்பில் அமைஞ்சிருக்காங்க. சுழி சுத்தமான மாடு, மாடு நல்லா தரமான மாடுங்க.
ம். ஓகேண்ணா.
நல்லா காம்போலாம் மடிச்சுட்டு நல்லா இருக்கணும்.
ம். ஆனால் இந்த வாரம் நம்ம பண்ணையில் கடைசி மாடு பார்க்க போகிறோம்.
ஆமாண்ணா.
ரெட்டின் ஜெர்சியில் ஆறு பல்லு.
ரெட்டிங் ஜெர்சியில் ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ஆ.
இப்போ தான் கன்று போட்டிருக்காங்க காலக்கண்ணு.
ஓ.
இருபத்தி ரெண்டு லிட்டர் கறவை Guarantee கொடுத்து கொடுக்கலாம்.
ஓகேண்ணா.
மாடு நல்லா குவாலிட்டியான மாடு, நல்லா ஹெவி சைஸான மாடு.
ஆ.
டிகிரி ஃபேட்டுக்கு பிரச்சனை இருக்காது, நல்லா குவாலிட்டியாக இருக்கும்.
ம்.
மாடு நல்லா தரமான மாடு, ஆறு புல்லு ரெண்டா நீத்து.
ஓகே.
நல்லா ஹெவி சைஸான மாடு, சுழி சுத்தமான மாடு, ரெட்டை முது எப்படி வரணும், ரெட்டை முதுகுல மாடு.
ம். ம்.
மாடு நல்லா மடி அமைப்பு பாருங்க அந்த அளவுக்கு இருக்குன்னு.
ம்.
ஆனால் கலர் பேட்சில் சூப்பரான கலர் பேட்ச், ரெட்டிங் ஜெர்சியில் அமைஞ்சிருக்காங்க.
ம். ஓகேண்ணா.
மாடு நல்லா தரமான மாடு, குவாலிட்டியான மாடுனா.
ஓகே.
இன்னும் பத்து கண்ணுக்கு வச்சிருக்கலாம்.
பார்த்துக்க.
இன்னைக்காண்டி போய் நாளைக்கு போகிற போகிற கன்று பத்து வருஷம் வச்சிருக்கலாம்.
ம்.
ரெட்டிங் ஜெர்சியில் லைக் பண்ணுறாங்க அந்த மாதிரி மூணு ஹெச்எஃப் ரெட்டிங் ஜெர்சியில் எடுத்தால் நல்லா டிகிரி ஃபேட்டு சூப்பராக வரணும்.
ஓகே.
அது ஒன்றும் பயப்பட தேவையில்ல.
சரி.
மாடு தரமான மாடுண்ணா.
ம். ஓகேண்ணா. இந்த வாரம் நம்ம பண்ணையில் இருக்கிற மாடுகள்லாம் பார்த்தோம்.
ஆமாண்ணா.
இதில் வந்து எத்தனை கன்று போட்ட மாடுங்க இருக்குது, எத்தனை வந்து சென்னையில் இருக்குது?
மூணு கன்று மாடுண்ணா. ஒரு ஜெர்சியில் ரெட்டிங் ஜெர்சி ஒன்று கன்று போட்டிருக்கு, ரெண்டு ஹெச்எஃப் கன்று போட்டிருக்கு.
ஓகேண்ணா. இப்போ இதில் சொல்லுங்க.
மீதியெல்லாம் சனியாக இருக்குண்ணா. இருபத்தி மூணு மாடு சனியாக, இருபது இருபத்தி ரெண்டு மாடு சனியாக இருக்குண்ணா.
ஓகேண்ணா. அந்த இருபத்தி ரெண்டுமே என்னென்ன ரகண்ணா?
ஹெச்எஃப் இருக்குது, ஜெர்சி இருக்குண்ணா.
ஜெர்சி பாதிக்கு பாதி இருக்கும்ல?
ஆமாண்ணா. ஆமாம், பத்து ஹெச்எஃப் பதினஞ்சு ஜெர்சி இருக்குண்ணா.
ஓகே.
ஆமாண்ணா.
இதெல்லாம் இந்த வாரம் மட்டும்தான் நம்ம பண்ணலாம் அவைலபிள்.
ஆமாம், அவைலபிள்.
ஓகேண்ணா. இப்போ இது எல்லாமே எல்லா கிளைமேட்டுக்கும் தாங்கும்ல?
அடாப்ஷன் ஆகணும், அந்த டைமில் அடாப்ஷன் ஆகணும்.
அடாப்ஷன் ஆகும். ஆமாம். நம்ம வெயிலில் தான் வீடியோ எடுத்தோம்.
ஆமாண்ணா.
ஃபுல் நேரமும் நம்ம வெயிலில் தான் இருக்குது மாடுங்க.
ஆமாண்ணா.
ஜெர்சியாக இருந்தாலும் சரி, ஹெச்எஃப் இருந்தாலும் சரி.
ஆமாண்ணா.
சரிண்ணா, ரொம்ப நன்றி.
ஓகே, தேங்க்யூண்ணா.